வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கோப் குழுவின் செயல்பாடுகளை விமர்சித்துள்ள நாமல், ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்புக்கு உதவும் இந்தியா. கெஹலியவின் மகளும் மருமகன் பிணையில் விடுவிப்பு. கொழும்பு பங்குச் சந்தைக்கு புதிய தலைவர் நியமனம். இலங்கைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளது. யாழில் நாளை மாபெரும் போராட்டம். தடுப்பூசியில் ஆபத்தான பாக்டீரியா சோதனையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். சமூக சேவை உத்தியோகத்தர் நியமனம் இழுபறி. மனித உரிமைகள் ஆணைக்குழு முறைப்பாடு. அமெரிக்கா ஈரான் ரகசிய பேச்சுவார்த்தை அம்பலப்படுத்திய ராஜதந்திரிகள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற பொது நிறுவனங்கள் குழு ஒரு நேரடி நிகழ்ச்சியை போன்றது. ஏனெனில் அந்த குழுவுக்கு ஆவணங்களை சமர்ப்பிக்கவும் விவாதத்துக்கு அழைக்கவும் மட்டுமே முடியும் என்று பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். அத்துடன் கோப் குழுவுக்கு தவறு செய்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இல்லை. ஆனால் அதன் கண்டுபிடிப்புகளை கொண்டு ஊடக நிகழ்ச்சிகளை மட்டுமே உருவாக்க முடியும் என்று நாமல் கூறியுள்ளார். ஊழலை தடுக்க எந்த நடவடிக்கையும் எடுக்க கோப் குழு தவறிவிட்டது என்று நாமல் குற்றம் சுமத்தியுள்ளார். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை அரசு தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இலங்கை வெளியுறவு அமைச்சகம் கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு ஈரானில் இருந்து இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கான உதவியை கோரியுள்ளது. இந்த நிலையில் எல்லைகளில் சாத்தியமான இடங்களை இலங்கையர்கள் அடைய முடிந்தால் அவர்களுக்கு உதவி அளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கூறுகிறது. இதற்கிடையில் நூற்றி பத்து இந்திய மாணவர்களையும் கொண்ட முதல் குழு வடக்கு ஈரானிலிருந்து வெளியேற்றப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பதினேழு அன்று எல்லை தாண்டி ஆர்மீனியாவுக்குள் சென்றது. பின்னர் நேற்று அதிகாலை அங்கிருந்து அந்த குழு புதுடெல்லிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டது. முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெலவின் இரண்டு மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெலவின் மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் சொத்துக்கள் தொடர்பான விசாரணையில் இன்று லஞ்ச ஒழிப்பு ஆணையகத்தால் கொழும்பு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். விசாரணை கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே கெஹலியவின் மகள்கள் மற்றும் மருமகள் ஆகியோருக்கு பிணை வழங்கப்பட்டது. கெஹெலிய ரம்புக்வெலவின் மகள்களான சபுத்ரி ரம்புக்வெல, அமலி ரம்புக்வெல மற்றும் மருமகளான இசுரு குணஸ்தி ஆகியோர் தலா ஐம்பதனாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் ஐந்து மில்லியன் ரூபாய் மூன்று சரீர பிணைகளையும் விடுவிக்கப்பட்டனர். அத்துடன் அவர்கள் மூவருக்கும் பயணத்தடை விதிக்கப்பட்டது. கொழும்பு பங்குச்சந்தையின் புதிய தலைவராக திமுத்து அபயசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். அபயசேகர கடந்த ஆறு ஆண்டுகளாக கொழும்பு பங்குச்சந்தை வர வாரியத்தில் பணியாற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. மூலதன சந்தைகளில் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவத்தை கொண்ட அவர் ஒரு மூத்த மூலதன சந்தை நிபுணர் மற்றும் கொழும்பு பங்குதாரர்கள் சங்கத்தில் ஒரு முக்கியமான வல்ல நபராக பணியாற்றுகிறார். அவர் தற்போது பிலிப் கேபிளில் சிங்கப்பூரான இணைந்து கொண்ட ஆஷா செக்யூரிட்டிஸ் லிமிடெட் இயக்குநர் தலைமை நிர்வாக அதிகாரியாக பணியாற்றுகிறார். இது உலகெங்கிலும் உள்ள அலுவலகங்களின் வலையமைப்பு கொண்ட யுஎஸ் அண்ட் முப்பத்தைந்து மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள சொத்துக்களை நிர்வகிக்கும் ஒரு சிறப்பு நிதி சேவை அமைப்பாகும். அபயசேகர தற்போது கொழும்பில் உள்ள ஒரு சிறப்பு விளிம்பு வர்த்தக நிறுவனமான ஆஷா பினான்சியல் சர்வீஸ் லிமிடேஷன் இயக்குநராக பணியாற்றுகிறார். முன்னர் அவர் கொழும்பு பங்குதாரர்கள் சங்கத்தின் தலைவராகவும் பி எல் சியின் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். இலங்கைக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா பலவீனமடைந்து செல்வதாகவும் இதனால் இலங்கைக்கு அது ஒரு சிறந்த பொருளாதார சந்தர்ப்பமாக அமையும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சியுடனான நேர்காணல் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்தார். அமெரிக்காவின் அதிகாரத்துவம் மலினப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதனால் உலக அளவில் பெரிய பொருளாதார மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வாய்ப்புகளை கொண்டு இலங்கை பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார். உலக அளவில் போர் இடம்பெற்று வருவதாகவும் மத்திய கிழக்கு வரையில் அது வியாபித்துள்ளதாகவும் அவர் தெளிவுபடுத்தினார். உலக பொருளாதாரத்தில் இலங்கை வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மனித புதைகுழி விவகாரத்துக்கு நீதி கோரி யாழ்ப்பாணத்தில் மாபெரும் போராட்டம் ஒன்று நடைபெறவுள்ளது. செம்மணி பகுதியில் இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த போராட்டம் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி அனைவரையும் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாட்டாளர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட மனித ஈமோகுளோபின் தடுப்பூசியில் ஆபத்தான பாக்டீரியா உள்ளது என்று உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக சுகாதார நிறுவன ஜெர்மன் ஆய்வகத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் இந்த தகவல் வெளிவந்துள்ளது. புற்றுநோய் மருந்தாரான ஒரு தொகுதியில் உப்பு கரைசல் மட்டுமே இருப்பதாகவும் சட்டமா அதிபர் துறை நீதிமன்றத்தில் தெரிவித்தது. இரண்டு மருந்துகளை மனித ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பதாக சோதனை முடிவுகள் உறுதிப்படுத்தப்பட்டன. மனித ஹீமோகுளோபின் மருந்து சிகிச்சை கூறுகள் எதுவும் இல்லை, அதற்கு பதிலாக பாக்டீரியாவால் மாசுபட்ட நீர் இருந்தது. இந்த தடுப்பூசி மருந்து சந்தேக நபரான முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல்ல சமர்ப்பித்த அமைச்சரவை பத்திரத்தின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் இந்த கொள்முதலுக்காக நூற்றி நாற்பத்தி நான்கு தசம் ஏழு நாலு மில்லியன் ரூபாய் செலவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக சேவை உத்தியோகத்தர்கள் நியமனம் நீண்ட காலமாக இடம்பெறவில்லை என தெரிவித்து சமூக சேவை உத்தியோகத்தர் தொழிற்சங்கம் இன்று மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளது. கல்முனை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய பணிப்பாளர் அப்துல் அசீரிடம் சமூக சேவை உத்தியோகத்தர் தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் அஸ்ராத், தொழிற்சங்க உயர்பிட உறுப்பினர் ஆகியோர் முறைப்பாட்டை வழங்கியுள்ளனர். இதன் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பொது சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஏ ஜி அஸ்ராத், சமூக சேவை உத்தியோகத்தர் சேவை என்பது ஈழத்தில், அதாவது சமூகத்தில் நலிவடைந்த மக்களின் அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்யவும் அத்தியாவசிய பணிகளை ஆற்றி வரும் முக்கியமான சேவை. ஆனாலும் இந்த பதவிக்கான ஆட்சேர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பின்னர் நடைபெறாமையினால் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பதினான்கு பிரதேச செயலகங்களிலும் இருபத்தோரு பிரதேச செயலகங்களில் வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது என்பதும் எமது பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பல முறைப்பாடுகளை எமது தொழிற்சங்கம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வழங்கி கூட இருப்பதாகவும் அது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கமைய அது தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமையை அடுத்து குறித்த தொழிற்சங்கம் கல்முனை மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு ஒன்றினை செய்துள்ளது.
இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றத்தின் பின்னணியில் அமெரிக்காவும் ஈரானும் பலமுறை ரகசிய பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நெருக்கடிக்கு ராஜதந்திர முடிவை காணும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக மூன்று தூதரகங்களை மேற்கோள் காட்டி இந்த முயற்சி வெளியாகியுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையானது அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விகார்ட் மற்றும் ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஆகியோருக்கிடையில் தொலைபேசியில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.